வங்கக்கடலில் கடந்த சில நாட்களாக மையம் கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு வழியாக ஃபெங்கல் புயலாக வலுப்பெற்றது. புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு அதிகபட்சமாக எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் திமுக அரசுதான் அனுமதி கேட்டதாக நாளிதழ் மற்றும் வலைதள செய்திகள் தெரிவிக்கின்றன. அனுமதியை ரத்து செய்யக்கோரி கடிதம் எழுதிய பேனா வீரர் மு க ஸ்டாலின் அனுமதி கேட்டதே தனது அரசுதான் என்பதை மறைத்தது ஏன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மராட்டிய மாநில சட்டசபைக்கு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வரலாறு காணாத அளவிற்கு தோல்வியை தழுவியது. காங்கிரஸ் கட்சியின் தவறான முடிவுகளால் தான் தங்களுக்கு தோல்வி ஏற்பட்டு இருப்பதாக உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியின் மூத்த தலைவர்கள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் வரை அனைவரும் கருதுகிறார்கள். இதனால் காங்கிரசுடனான உறவை துண்டிக்க வேண்டும் என்று அக்கட்சியில் பலரும் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். மக்களுக்கு வெறும் பக்கோடா, குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் அல்வா என மோடி அரசு செயல்பட்டு வருவதாக காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. இந்தியாவில் நிலவும் ஊதிய ஏற்றத்தாழ்வை சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் அறிக்கை வெளிப்படுத்தியதை முன்னிறுத்தி காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ஜெய்ராம் ரமேஷ் இவ்வாறு விமர்சித்துள்ளார். சாதனை படைக்க வயது தடையல்ல என்பார்கள். அதை நிரூபிக்கும் வகையில் கனடாவை சேர்ந்த ஐம்பத்து ஒன்பது வயதான டோனாஜின் வைல்டின் கடந்த வாரம் அறுபது நிமிடங்களில் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து ஐந்து புஷ்அப்களை முடித்து தனது இரண்டாவது உலக சாதனையை படைத்துள்ளார். இவர் ஏற்கனவே புஷ்அப்பில் உலக சாதனை படைத்திருந்தார். தற்போது அந்த சாதனையை பதினேழு நிமிடங்களுக்கு முன்னதாகவே செய்து தனது சாதனையை அவரே முறியடித்து புதிய சாதனை படைத்துள்ளார். நாசா விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ், புஷ் வில்மோர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றனர். எட்டு நாட்களில் மீண்டும் பூமிக்கு திரும்புவதுதான் திட்டம். ஆனால் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் சுமார் ஐந்து மாதங்களுக்கு மேல் அங்கேயே தங்கியிருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டு உள்ளது. இந்நிலையில் விண்வெளி நிலையத்தில் இருந்தபடியே thanks giving கொண்டாடியுள்ளார் சுனிதா வில்லியம்ஸ். பார்டர் கவாஸ்கர் தொடரில் விளையாட ஆஸ்திரேலியா சென்றுள்ள இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்தில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியா ஆஸ்திரேலியா இடையே விளையாட்டிலும் சரி வர்த்தகத்திலும் சரி நீண்ட காலம் நட்புறவு இருந்து வருகிறது. ஆஸ்திரேலிய மண்ணில் கிரிக்கெட் ஆடுவது எப்போதும் சவாலானது. முந்தைய தொடர்களிலும் கடந்த வாரத்திலும் இங்கு வெற்றி கொடி நாட்டியிருக்கிறோம். அதே உத்வேகத்துடன் அடுத்து வரும் போட்டிகளையும் எதிர்கொள்ள ஆர்வமாக உள்ளோம் என்றார்.